அப்பா வாட்டியா
உங்க ஆயா
மார்னிங்னா ஆயா, இப்போ ஹாயா.
லூசு பயலே, நீ ஒரு இவன், அந்த மேனேஜர் ஒரு அவன்.
ம்,
அவ்வளோ நேரமா வெயிட் பண்ணி அவன் அங்க இல்லவே இல்ல, நீ வரவே இல்ல.
நீ அவனுக்காக வெயிட் பண்ணி நல்லா தானே இருக்க? நான் அவனுக்காக வெயிட் பண்ணி நான் பட்ட அவஸ்தை எனக்கு தான் தெரியும். அவனுக்கு வந்தால் தான் தெரியும் வாந்தியும் பேதியும்.
என்னடா ஒளர்ற பைத்தியம்?
உளர்றேன் இரு, ஒரு பொசிஷன் எடுத்துக்கிறேன். அப்பா முறைக்காத. ஆக்சுவலி நம்மளோட பிராண்ட் ப்ரொமோஷனுக்காக தான் அங்கே போயிருந்தேன். 45 நிமிஷம் அந்த மேனேஜருக்காக வெயிட் பண்ணி அந்த நார பையன் வரவே இல்லை. எனக்கு பயங்கர பசி. திரும்பி பார்த்தா ஒரே ஒரு பஜ்ஜி கடை இருந்துச்சு. சரி ஆசையாக இருக்கே அப்படின்னு ஒரே ஒரு பஜ்ஜி தான் சாப்பிட்டேன். சத்தியமா ஒரே ஒரு பஜ்ஜி தான் சாப்பிட்டேன். அது மட்டும் தான் எனக்கு ஞாபகம் இருக்கு. Rest is history.
லூசு பயலே, எதையாவது உளறிட்டுரு. நீ வரல, அதான் என் பிரச்சனை.
நான் வரல, அது உனக்கு பிரச்சனை. வந்துக்கிட்டே இருக்கிறது தான் ஏன் பிரச்சனை. நிப்பாட்ட முடியல.
பைத்தியம்.
சார் சொல்லுங்கள் சார். சார் நேற்று உங்களை பார்க்க வந்தேன் சார்.
மச்சான்.
அதான் சுமாரா டேய் டேய். சார் சொல்லுங்கள் சார். ஆ சரிங்க சார். ஆ நான் பிடிச்சிட்றேன் சார்.
டேய் சொல்.
டேய் சுமாரா பணம். ஆ சொல்லுங்கள் சார். ஐயோ sir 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 sorry, நான் அப்புறமேட்டு கூப்பிட்றேன் சார். தயவுசெய்து ஃபோனை வச்சிருங்க சார், இல்லை அசிங்கமாக திட்டுவேன் சார். சரி ஃபோனை வைடா. உனக்கு என்னடா பிரச்சனை?
அதான் இந்த சோப் ஆட் ஏதோ ஒன்று இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தல்ல, அதை பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கேன்.
ம் தம்பி பண்ணலாம்லாம் இல்லை, உனக்கு வேறு ஆப்ஷனே இல்லை, நீ பண்ணி தான் ஆகணும்.
இந்த இன்ஸ்டா செலிப்ரிட்டிஸ், இன்ஃப்ளூயன்சர்ஸ் இவங்களெல்லாம் வச்சு பண்ணால் நல்லாயிருக்கும்ல?
ஆ ஓ நீ கொடுக்குற 5000 10,000 செலிப்ரிட்டியாக வருவாங்க.
சரி, இந்த இன்ஸ்டாவில் ஒரு பொண்ணு இருக்குமே, அவள் பேர் கூட.
யாரு? பே கால்மி ஸ்வீட்டியா?
டேய் அவ இல்லைடா,
சைலேஷ் தமிழச்சி?
அவளும் இல்லைடா.
அப்போ வேற யாரா இருக்கும்?
அதான் அன்னைக்கு என் கூட செல்ஃபி எடுத்தாளே,
ஓ தம்பி திருத்தம், நீங்கள் தான் அவங்களோட செல்ஃபி எடுத்தீங்க, அவங்க உங்களோட செல்ஃபி எடுக்கல.
ஏதோ ஒன்று அவளை வச்சு ஆட் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கேன்.
ம் அந்த பொண்ணு பேர் உனக்கு தெரியாது.
அது பூர்ணிமா ரவி.
நீ இப்படிலாம் பேச மாட்டியா ராஜா? என்ன லவ்வா?
லவ்லாம் ஒன்றும் இல்லை, அந்த பொண்ணுக்கு அவ்வளோ சீன்லாம் இல்லை, சரியா?
சீன் இல்லைல்ல, கிளம்பு.
டேய் டேய் சும்மா சீண்டி பார்க்கலாம் தான்டா.
ம் தனியாக போய் சீண்டு, யாரில் விளையாடாத.
டேய்
ஆ
நான் சுற்றி வளைச்சி பேசல, அவளை வச்சு ஆட் பண்ணால் நானும் படம் எடுக்கலாம், நீயும் உன் மேனேஜர்கிட்ட இருந்து திட்டு வாங்காமல் தப்பிக்கலாம்.
ஆ ஆ ம் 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 ம்
என்ன சொல்கிற? ஃபோன் போடு.
இப்போ யாரு இவனா? ஐயோ, இவன் சவகாசமே வேணாண்டா. அந்த பஜ்ஜி வாயின
எடுத்து பேசிதான் தொலைய லூசு.
பேசுறதா? இவ்வளோ நேரம் நான் ஒரு சம்பவம் சொல்லிட்டு இருந்தேனே, அந்த சம்பவத்துக்கு மூல காரணமே வந்தான்.
டேய் பைத்தியம், அவன் கால் பண்றான்டா.
பைத்தியமா?
அவன் கம்பெனில போய் நம்ம இன்டகிரேட் பண்றோம் அப்படின்னா நிறைய பிராண்ட்ஸ் வரும். நீ தானே சொன்ன. மரியாதையா பேசி, ஏதாவது இம்பார்ட்டன்ட் பிராண்டா இருக்க போகுது.
உடனே ஒரு நாள் பஜ்ஜி சாப்பிட வைப்பாண்டி, அப்போ தெரியும் உனக்கு.
ப்ரொமோஷன் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சுடா.
ஹலோ.
ஆ ஹலோ சார், அனில் சாருங்களா?
ஆ,
சார், பூர்ணிமா ரவியோட டேட்ஸ் கிடைக்குமா?
எதுக்கு
இல்லை சார், அவங்கள வச்சு ஒரு ஆட் பண்ணலான்னு இருக்கேன்.
ஆடா? மேடமு அந்த மூடில் இல்லை, கேட்டு சொல்கிறேன்.
சார் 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 அப்படியா சார்?
நான் அப்புறம் கூப்பிட்றேன்யா.
சரி சார், வைக்கிறேன் சார். Okay sir.
வைடா வைடா. ஆ,
ஏதாவது ஆட் ப்ரொமோஷனா?
ஆட்லாம் இல்லை, அந்த ஆடுக்கு நீ போய் நடிக்கணுமா?
என்றா சொல்ற? டேய் லூசு பயலே, எவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி ஆட்ல நடிக்கிற.
ஆ, ம் ம் நீ பேச போறியா? ஏய், நான் தான் மேனேஜரு, நான் தான் பில்டப் கொடுப்பேன், கொடு.
ஏய் சிப.
நீ ஒழுங்கா பேசல.
நீங்கள் பேசி கிழிச்சிருவீங்களே. இந்தா அவன் தான் பண்ணுறான், பேசு.
குடு, இப்போ எப்படி பேசுறேன்னு பாரு.
ஆ நீ பேசு பேசு பேசு,
ஹலோ
ஆ ஹலோ.
ஹலோ.
ஆ ஆ சாரிங்க, என்னோட மேனேஜருக்கு கொஞ்சம் மென்டல் சாரி ஹெல்த் ப்ராப்ளம்.
மாத்திரை.
ஏதோ ஆட் ஷூட் நடிக்கணும்னு சொன்னீங்களாமே.
எங்கே?
ஆ ஆக்சுவலாக
நீங்கள் லொக்கேஷன் மட்டும் எங்கேன்னு சொல்லுங்கள், நம்ம மீட்டிங் அரேஞ்ச் பண்ணிடலாம்.
ஆ கண்டிப்பாங்க.
ஆ ஓகே.
நல்லா பேசி.
இப்படி பேசணும்.